நானே அந்த தனுஷ்ங்கிற பையனோட சின்ன பையனா இருக்கும்போது விளையாடெல்லாம் செஞ்சிருக்கேன், கொஞ்சம்லாம் செஞ்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு நல்ல பையன், பப்ளியா இருப்பாப்புல அந்த நேரத்திலேயே.
ம்.
உண்மையான நிலவரம் என்னன்னா, அந்த நோயை வந்து ஒரு தன்மையை கொஞ்சம் குறைக்க முடியுமே தவிர, தனுஷ்க்கு வந்து ஓரளவு குணமாகிற அளவுக்கு செஞ்சு கொடுத்ததுனால அந்த மருத்துவருக்கு இன்னொரு வந்து புதுசா ஒரு மருத்துவமனையே அமைச்சு கொடுக்குறாரு.
ம்.
ஏன் அந்த மருத்துவமனையை அமைச்சு கொடுக்குறாரு அப்படின்னு வந்து எப்பவுமே napoleon மயனுக்கு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும்.
பட் இப்போ napoleon அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவர் தகப்பனா என்ன செய்ய முடியுமோ அதை கூட இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே திருநெல்வேலி பக்கம் இன்னொரு மருத்துவமனை, அதே மயோபதி மருத்துவமனையை napoleon கட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
இதற்கெல்லாம் வந்து பணம் எங்க இருந்து வருது? பிளாக் மணியா ஒயிட் மணியாக்குறாரா இவரு? அதுக்காக தான் இந்த சேவைன்னு ஒரு இது எடுத்துட்டு வராரா அப்படின்ற கேள்வியும் இப்ப மக்கள் மத்தியில இருக்கு சார்.
இல்ல இல்ல சம்பந்தம் இல்லாம ஒருத்தருடைய தனி மனித விமர்சனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்பவுமே தப்பு.
அதுக்கு
தகப்பனா என்னென்ன செய்யணுமோ ஒரு மகனுக்கு அதை தான் அவர் செஞ்சிருக்காரு. இதை வந்து விமர்சனப்படுத்தி அவர் அவருடைய மகனுடைய சந்தோஷம்தான் தன்னுடைய சந்தோஷம்னு அவர் வந்து இன்னைக்கு வந்து மகனோடே வாழ்ந்துட்டு இருக்காரு.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் திரு பாலாஜி பிரபு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் napoleon அவர்களுடைய மகன் தனுஷ் அவர்களை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மயோபதி என்ற நோயால பாதிக்கப்பட்டு அவர் ரொம்ப சிரமங்களை அனுபவிச்சதை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அவருக்கு ஜப்பான்ல திருமணம் ஆச்சு. இந்த நம்ம மகனுக்கு வந்த நோய் எந்த குழந்தைகளுக்கும் வந்துடக்கூடாது, அதை பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக napoleon அவர்கள் இப்ப இரண்டாவது முறையா, முதல் முறையில இரண்டாவது முறையா மருத்துவமனை கட்டியிருக்காரு. அந்த வீடியோ நம்ம பார்த்திருப்போம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க சார்.
இல்ல, நடிகர் நெப்போலியனுடைய மூத்த மகன் தனுஷ் அவர் வந்து கிட்டத்தட்ட நாலு வயசு இருக்கும்போது தசை சிதைவு நோய், அது வந்து நடக்க முடியாம ஆயிட்டாரு. பெருசா வந்து எல்லாரையும் மாதிரி இயல்பா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவருடைய பையனுக்கு. திடீர்னு நாலு வயசுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது வந்து நெப்போலியனுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அவருடைய மனைவி napoleon ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் வந்து எந்தெந்த டாக்டர்கிட்டயோ போகிறாங்க, எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் போகிறாங்க, யார் யாரையோ அப்ரோச் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த நோயை குணப்படுத்த முடியல. உண்மையான நிலவரம் என்னன்னா, அந்த நோயை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும், அந்த நோயினுடைய தன்மையை கொஞ்சம் குறைக்க முடியுமே தவிர முழுமையாக வந்து தசை சிதைவு நோயை வந்து குணப்படுத்த முடியுமானா குணப்படுத்த முடியாது.
ம். முடியாது.
இப்படிதான் இருக்கு சூழ்நிலை. ம மருத்துவம் அப்படி தான் சொல்லுது. அப்படி இருக்கிற நிலைமையில napoleon வந்து இதை ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில வந்து ஒரு மயோபதி கிளினிக் ஒன்று இருக்கு. அவர் வந்து பல பேர் அந்த ஒரு மருத்துவர் அங்க இருக்காரு. அவர் வந்து பல இந்த மாதிரி தசை சிதைவு நோயில் இருக்கிறவங்கள மருத்துவம் பார்த்துட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு அவரால் வந்து முழுமையா குணம் அடைஞ்சிருச்சா அப்படின்னா குணம் அடையல. ஆனா வந்து சில சில நேரங்கள்ல, ஏன் பல நேரங்கள்ல வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்களை கொண்டு வர முடிஞ்சிச்சு. ஒரு சு ஒரு எப்படி சொல்றது, ஒரு சுகாதாரமான சூழ்நிலைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வர முடிஞ்சிச்சு.
ம்.
ஸோ இதை கேள்விப்பட்டு napoleon அங்க போறாரு, எங்க திருநெல்வேலிக்கு. மகனை காட்டுறாரு, தனுஷை காட்டுறாரு. அந்த மருத்துவர் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த மருத்துவர் கொடுத்துற ட்ரீட்மெண்ட்ல வந்து தனுஷ்க்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. அதாவது இந்த நோய்க்கு எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னும் போது ஒரு மருத்துவர் திருநெல்வேலியில மயோபதி கிளினிக்ல இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னும் போது அது ஒரு பெரிய விஷயம். அதனால ஓரளவுக்கு வந்து தனுஷ் குணமடைகிறாரு. தனுஷ் குணமடைகிறது வந்து நெப்போலியனுக்கும் அவரோட மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்ன அப்படின்னா, napoleon வந்து எங்க வீட்டுக்கு நாலு தெருவு தள்ளி தான் இருந்தாரு.
ஓ!
ஆமா, ஆமா, சில வருடங்களுக்கு முன்னாடி. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் சாந்தின்னு ஒரு வேலை செய்கிற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்மணி எங்க வீட்லேயும் வந்து வேலை செய்வாங்க. ஸோ பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா napoleon குடும்பத்தில் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் தனுஷ்க்கு நாலு வயசு இருக்கும்போது என்ன பிரச்சனைகள், நெப்போலியனும் அவருடைய மனைவி எப்படி வேதனைப்பட்டாங்க, இந்த மாதிரி மகனுக்கு வந்துருச்சே அப்படின்றதெல்லாம் வந்து அந்த அந்த பெண்ம பெண்மணி வந்து சொல்லுவாங்க.
ம்.
சில நேரங்களில் வந்து தனுஷ் இருக்கார் இல்லையா, நெப்போலியனோட ம மகன், அவர் நாலு வயசு குழந்தையா இருக்கும்போது அவர் அவங்க தான் தூக்கிட்டு வருவாங்க எங்கள் வீட்டுக்கு.
ஆமா.
அவங்களே தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க தான் ஒரு கேர்டேக்கர் மாதிரி இருந்து அவங்க தான் அந்த பையனை பார்த்துக்கிட்டாங்க. அதனால வந்து எப்படி காத்தோட்டமாக தூக்கிட்டு ஒரு நாலு தெரு தள்ளி எங்கள் வீட்டுக்கு வந்து சில நேரங்களில் பேசிகிட்டு இருப்பாங்க. நானே அந்த தனுஷுங்கிற பையனோட சின்ன பையனாக இருக்கும்போது விளையாடெல்லாம் செஞ்சுருக்கேன், கொஞ்சம்லாம் செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி ஒரு நல்ல பையன், பப்ளியாக இருப்பாப்புல அந்த நேரத்திலேயே.
ம்.
அதுக்கப்புறம் napoleon வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறைக்கு வராரு. அவர் வந்து குமரேசன் அவருடைய உண்மையான பேர். சினிமா துறைக்கு வந்து பாரதி ராஜாவால் வந்து புதுநெல்லு புதுநாத்து அந்த படத்தில் அறிமுகமாறாரு. பல அதாவது வந்து பல படங்கள் தொடர்ந்து வந்து napoleon வந்ததுக்கப்புறம் பிரபலமான நடிகராக மாறார். வில்லனா நடிக்கிறாரு, கதாநாயகனா நடிக்கிறாரு, பல குணச்சித்திர பாத்திரங்கள்லையும் நடிக்கிறாரு. இன்னைக்கு வந்து நெப்போலியன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரபல நடிகராக மாறுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் ஈடுபாடு அதுவும் அவருக்கு டி டிஎம்கேவோட இணைஞ்சு வில்லிவாக்கம் தொகுதியில் நின்று எம்பியா மாறுறாரு.
ம்.
அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டராகவும் மாறுறாரு. ஒரு பெரிய ஆளுமையான ஒரு நடிகராக இருக்காரு. நெப்போலியனை பார்த்தாலே ஒரு எப்படி சொல்றது, அவருடைய அவ்வளோ பெரிய ஹைட்டு, மேன்லினஸ் எல்லாம் பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதராக ஒரு ந napoleon வந்து சினிமா துறையில் இருக்காரு. இந்த காலகட்டத்தில் மகனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு பல நேரங்கள்ல அவங்க குடும்பங்கள்ல வந்து வேதனையிலே கழிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மயோபதி கிளினிக்ல வந்து அந்த பையனுக்கு, அதாவது தனுஷ்க்கு வந்து ஓரளவு குணமாகிற அளவுக்கு செஞ்சு கொடுத்ததுனால அந்த மருத்துவருக்கு இன்னொரு வந்து புதுசாக ஒரு மருத்துவமனையே அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் அந்த மருத்துவமனையை அமைச்சு கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கான தேவை வந்தது. napoleon மகன் இங்கே வந்து குணமாயிட்டாரு அப்படின்னு வந்து பேப்பரில் நிறைய டிவி சேனல்ஸில் எல்லாத்துலேயும் பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. நிறைய பேர் அந்த மருத்துவரை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
தேடி போக ஆரம்பிச்ச போது இந்த போதிய போதிய தங்கும் வசதி அங்கே இல்லை. அதனால வந்து napoleon வந்து அந்த மருத்துவமனை கட்டி கொடுத்தாரு. இலவசமாக அங்கே வர்றவங்களுக்கு எல்லாருமே சேவை செய்யறதுக்காண்டி அவரோட பணத்தில் அந்த மருத்துவமனை கட்டி கொடுத்தாரு. இப்போ அதே திருநெல்வேலி பக்கம் இன்னொரு மருத்துவமனை, அதே மயோபதி மருத்துவமனையை napoleon கட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது உதவியா இருக்கும், ஏழை மக்களுக்கு அது உதவியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் எப்படின்னா அவருடைய மகனுடைய பாதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய லெவலில் நெப்போலியனை பாதிச்சிருச்சு. அதனால இந்த விஷயம் இது நல்ல விஷயம், இதெல்லாம் வந்து napoleon செஞ்சு கொடுத்துருக்காரு.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி நடிகரா இருந்திருக்காரு, அ, நட- நடிகரா இருந்திருக்காரு, அரசியல்வாதியா இருந்திருக்காரு. பட் இப்போ napoleon அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை, இப்போ napoleon வந்து கிட்டத்தட்ட வந்து நூறு கோடி ரூபாய்க்கு மேலே அமெரிக்காவில் வீடு வாங்கி செட்டில் ஆகி அவரோட மகனுக்காண்டி தான் எல்லாமே, அவரோட மகனுக்காண்டி தான். இங்கே தமிழ்நாட்டில் இருந்தால் அதாவது வந்து எப்போவுமே napoleon மகனுக்கு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுங்கிற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊருடைய எப்படி சொல்றது அந்த மாதிரி கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் வந்து வெளிநாட்டில் அமெரிக்கா மாதிரி இடத்துல போய் செட்டில் ஆகிட்டா இதெல்லாம் தவிர்த்தலாம். அது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு இடத்துல வந்து வீடு கட்டி கிட்டத்தட்ட அவர் வீட்டுக்கு பின்னாடியே விவசாயம் பல ஏக்கர்களில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு napoleon. அதாவது ஒரு பிரபல நடிகராக இருந்தார், ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர், ஒரு எம்பியா இருந்தவர், ஒரு மினிஸ்டராக இருந்தவர், எல்லாத்தையும் திறந்துட்டார்.
மகனுக்காக.
எல்லாத்தையும் மகனுக்காண்டி எல்லாத்தையும் திறந்துட்டார். எதுவும் வேணாம் எனக்கு. அதாவது வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் நடத்திட்டு இருந்தார். நெப்போலியனுக்கு பல வீடுகள் இருந்துச்சு. சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல வீடுகள் இருந்துச்சு, பல சொத்துகள் இருந்துச்சு, தோட்டந்துறவு எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே வித்துட்டார். எதுவும் வேணாம்டா வித்துரு அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டு அவருடைய மகன் மகனுக்காண்டி அவர் தகப்பனா என்ன செய்ய முடியுமோ அதை கூட இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய மகனுடைய சந்தோஷம்தான் தன்னுடைய சந்தோஷம்னு அவர் வந்து இன்னைக்கு வந்து மகனோடே வாழ்ந்துட்டு இருக்காரு.
சார், Dhanush அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால பலரும் பலவிதமா பேசுறது கூட எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு ம- napoleon அவர்கள் சொல்லியிருப்பாரு. கோலாகலமா அவருக்கு திருமணம் நடந்தது ஜப்பான்ல Dhanush அவர்களுக்கு. இப்போ மறுபடியும் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு. இதற்கெல்லாம் வந்து பணம் எங்க இருந்து வருது? பிளாக் மணியா ஒயிட் மணி ஆக்குறாரா இவரு? அதுக்காக தான் இந்த சேவைன்னு ஒரு இது எடுத்துட்டு வராரா அப்படின்ற கேள்வியும் இப்ப மக்கள் மத்தியில இருக்கு சார்.
இல்ல, இல்ல, இல்ல.
அதற்கு
நீங்க வந்து napoleon பார்த்தீங்கன்னா பேசிக்காவே வந்து ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து வந்தவர், ஒரு வசதியான குடும்பத்துல இருந்து வந்தவர். நடிகரா வந்ததுக்கு அப்புறம் நிறைய வருமானங்கள். நெ- napoleon வந்து பெரிய லெவல்ல பெரிய ஹீரோவாலாம் நடிச்சார், நல்ல சம்பளம் வாங்கினாரு, நல்ல புகழ்பெற்ற நடிகரா இருந்தாரு. அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியலையும் இருந்தாரு, சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்தாரு, பல ஈடுபாடுகள் அவருக்கு இருந்துச்சு. அது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் வந்து புத்திசாலித்தனமா செய்வாங்க. பல நடிகர்கள் வந்து சம்பாதிச்ச சொத்தை இழந்துருவாங்க. நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் தொழில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாரு, சரியான தோட்டம் இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டியில வந்து napoleon இன்வெஸ்ட் பண்ணாரு. அதெல்லாம் சி ஒரு காலகட்டத்தில் எண்பதுகளில் வாங்கி போட்ட ப்ராப்பர்ட்டி, தொண்ணூறுகளின் தொடக்கத்துல வாங்கி போட்ட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது வருஷம் கழிச்சு வேற மாதிரி, அதாவது பன்மடங்கு வந்து அதனுடைய விலை மதிப்பு ஏறி போச்சு. கோடிகள்ல வந்து அதனுடைய விலை மதிப்பு ஆகி போச்சு. ஸோ அது எல்லாமே வந்து வித்துட்டு அமெரிக்கால வந்து தேவையான இடத்த வாங்கிட்டு தேவையான ஒரு வீட்டை அமைச்சுக்கிட்டு அங்கே செட்டில் ஆயிட்டாரு. மற்றபடி வந்து பிளாக் மணியை வந்து மாற்றணும்னா அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. அதுக்கு வந்து மருத்துவமனை கட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இலவச மருத்துவமனை, அதாவது அவருடைய மகன், நல்லா கேட்டுங்கம்மா, அவருடைய மகன் அந்த தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
அதனால வந்து napoleon மனதளவுல மட்டுமில்ல, பல நேரங்கள்ல வந்து எப்படி சொல்ல துன்பமான சூழ்நிலைகள் மகனை பார்த்து அவர் வந்து வேதனைப்பட்டிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவனுடைய மகனுக்கு ஒரு மருத்துவம் அங்க ஓரளவுக்கு கிடைச்சதுனால இது வந்து பலர் பயனோடைய படைய அடையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல நோக்கத்தோட இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அது இன்னும் பல பேருக்கு உதவணும்னு இன்னொரு ரெண்டாவது மருத்துவமனையும் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவை மனப்பான்மையில பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து இதை பிளாக் மணியை வந்து ஒரு இலவச மருத்துவமனை கட்டி வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
மாத்தணும் அப்படின்னு.
அப்படி நீங்க சொல்ற மாதிரி பிளாக் மணியை இலவச மருத்துவமனை கட்டி மாத்திக்கலாம்னா இன்னைக்கு எத்தனையோ உச்ச நட்சத்திரங்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் பல நடிகர்கள் இருக்காங்க, பேர் வேண்டாம், அவங்களாம் இதே மாதிரி இலவச மருத்துவமனை கட்டி கொடுக்கணும். அப்படியாவது அவங்க பிளாக் மணி ஒயிட் மணியா மாறி பல எப்படி சொல்றது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏழை மக்கள் ப பயன்படுத்துமே. யார் அப்படி கட்டி கொடுத்துருக்கா?
அப்ப சேவை மனப்பான்மை.
யாராவது ஒரு நடிகர் அப்படி கட்டி கொடுத்துருக்காங்களா? யாராவது ஒரு நடிகர் கட்டி கொடுத்துருக்காங்களா? இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்தாங்கன்னா, இல்லைன்னா அனாதாசிரமம் கட்டி கொடுத்தாங்கன்னா, இல்லைன்னா வந்து எப்படி சொல்றது முதியோர் இல்லம் கட்டி கொடுத்தாங்கன்னா, பிளாக் மணி ஒயிட் மணி ஆகணும்னா ஆகும்னா பல நடிகர்கள் அதை செஞ்சிருப்பாங்களே, ஏன் யாருமே செய்யல? napoleon மட்டும் செஞ்சாங்க. ஒரு நல்ல நோக்கத்தோட நல்ல விஷயத்தை செஞ்சிருக்காரு. அதை தவறான பார்வையில பார்த்து அந்த நோக்கத்தை சிதைக்க கூடாது. சிதைச்சா என்ன ஆகும்னா இதே மாதிரி நல்ல எண்ணங்களோட பல பேர் வர்றதுக்கு தயாரா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது காயப்படுத்தும். அதனால நம்ம அப்படி செய்யக்கூடாது. நல்ல எண்ணங்களோட தான் அவர் பண்றாரு.
ஏன் நான் கேட்டேன்னா சார், இப்போ அவர் சேவை மனப்பான்மையோட பண்றாருன்றது அவர் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்ப ம- பலர் என்ன சொன்னாங்கன்னா, சோசியல் மீடியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு, எப்படி செலவு பண்றது தெரியாம இதெல்லாம் பண்றாரு, இந்த பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறதுக்கு இப்படிலாம் பண்றாரு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ அதனால நான்
அம்மா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்கம்மா. அவர்கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்கம்மா. எப்படி செலவு பண்றதுன்னா தெரியாம செலவு பண்றாரு இப்படிலாம் அப்படிலாம் கிடையாதும்மா. அப்படி ஒரு மனிதன் தன் கிட்ட இருக்கிற பணத்தை செலவு செய்யணும்னா ஆயிரம் வழிகள் இருக்கு, ஆயிரம் வழிகள் இருக்கு.
வழிகள்.
தன்னை சந்தோஷமா வைத்துக் கொள்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு இலவச மருத்துவமனை ஒரு நடிகர் கட்டி கொடுத்திருக்காரு. அதாவது பாதிப்பு அவர் மன மகனுக்கு இருந்ததுனால, அதை பத்தி தெரிஞ்சதுனால, அந்த வேதனைகள் வந்து அவர் புரிஞ்சதுனால இந்த மருத்துவமனையை கட்டி கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை இது எப்படி நம்ம இப்படி பேசுறது நியாயமா இருக்கும்? இது எந்த விதத்திலையுமே இது நியாயமா இருக்காது.
கரெக்ட்.
பல வழிகள் இருக்குமா, பணத்தை செலவழிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. சி ஆடம்பரம் வேண்டாம், கா பெரிய எப்படி சொல்றது பார்ட்டி வேண்டாம், பப்பு வேண்டாம், சினிமா வேண்டாம், அரசியல் வேண்டாம், எம்பி பதவி வேண்டாம், மினிஸ்டர் பதவி வேண்டாம், இங்கே இருந்த சாஃப்ட்வேர் கம்பெனி வேண்டாம், வீடு வேண்டாம், சொத்து வேண்டாம், தோட்டம் வேண்டாம், துறவு வேண்டாம், எதுவுமே வேணாம், நம்ம பையன் மட்டும் வேணும். நல்லா கேட்டுங்க, நம்ம பையன் மட்டும் வேணும் அப்படின்னு அந்த வீடே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் போ போய் வர மாதிரி டிசைன் பண்ணி கட்டியிருக்காரு. ஒரு தோட்டத்தினுடைய அட்மாஸ்பியர், ஒரு ஃபார்ம் ஹவுஸ்னுடைய அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி ஒரு லோன்லியான பிளேஸ்ல அமெரிக்கால அவர் தனியான ஒரு வாழ்க்கை, நல்லா கேட்டுங்க, ஒரு தவம் மாதிரி ஒரு வாழ்க்கை, அது மகனுக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்காரு napoleon. அப்படிப்பட்ட மனிதரை வந்து நம்ம தப்பா பேசக்கூடாது. அதாவது வந்து நீங்க இதே அமெரிக்கால எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, பப் இல்லையா, பார் இல்லையா, கிளப் இல்லையா, என்ன இல்லை.
இருக்கு.
அதே மாதிரி ஒரு மையப்பகுதி, அமெரிக்காவின் ஒரு மையப்பகுதி, ஒரு முக்கியமான சிட்டியில ஒரு முக்கியமான இடத்துல வீடு வாங்கி ஜாலியா இருக்கலாமே. அப்படி இல்லையே, எங்கேயோ ஒதுங்கி ஓரமா ஒதுங்கி போய் மகனுக்காண்டி இனிமே வந்த வாழ்க்கை. நெப்போலியன்கிறவர் பார்த்தீங்கன்னா குமரேசனா வந்து ஆரம்பத்துல இருந்தாரு. ஒரு காலத்துல பாரதி ராஜாவால் நெப்போலியனா மாத்த பேர் மாற்றப்பட்டாரு. நெப்போலியனா சினிமா துறையிலிருந்து அரசியல் துறையிலிருந்து பல துறைகள்ல வளம் வந்தாரு, பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருந்தாரு. இந்த நெப்போலியன்கிற பேர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இன்னைக்கும் அடையாளமா இருக்கு. ஆனா அந்த நெப்போலியங்கிற பேரை புகழ் அந்த நெப்போலியங்கிற மனிதனையே விட்டுட்டு, நல்லா கேட்டுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க, napoleon அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், அந்த napoleon யார் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டு ஒரு சாதாரண குமரேசனா, ஒரு மகனுக்கு தகப்பனா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறார். எல்லாத்தையும் துறந்துட்டார். அவருடைய மகன் திருமணம் அவர் செய்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். இன்னைக்கு செஞ்சு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த திருமணம் அமெரிக்கால நடக்க முடியும், நடக்கிறதுக்கு சில சட்ட சிக்கல்கள் இருந்துச்சு. அதனால என்ன பண்றாருன்னா அந்த திருமணத்தை ஜப்பான்ல போய் நடத்துறாரு. அதாவது வந்து விமானத்துல போக முடியாது, அதனால பட இதுல இதுல கப்பல்ல போறாரு. பல நேரங்கள்ல பல விஷயங்கள் தியாகம் பண்றாருமா.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த திருமணத்திற்கு அ நம்ம நியூஸ் பார்க்கும்போது திருமணத்துக்கு எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி, இப்ப மருத்துவமனை கட்டுறாருன்னு சொன்ன உடனே மருத்துவமனைக்கு எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாரு, எத்தனை அடுக்குகள் மருத்துவமனை கட்டுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
பல நேரங்கள்லம்மா நீங்க பாருங்க, சம்பாதிக்கிற காசை ஒரு மனுஷன் வந்து அதாவது வந்து மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா இருக்கிற மொத்தத்தையும் கூட கொடுத்துருவான். நிச்சயமா இருக்கிற மொத்தத்தையும் கொடுத்துருவான். சரி, தனக்கு அப்படின்னு வாழ்ற மனிதன் எப்படின்னா ஒரு வாழ்க்கையை ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புவான். அந்த வாழ்க்கை வேணாம், நமக்கு ஒரு சாதாரண வாழ்க்கை போதும்னு ஒரு மனிதன் முடிவு எடுத்துட்டான்னா அவனுக்கிட்ட அத்தனையும் கொடுத்துருவான். எத்தனையோ பேர், எத்தனையோ பிரபலங்கள் வந்து மொத்த சத்தையும் நம்ம கொடுத்த கதைகள்லாம் நம்ம கேட்டிருக்கோம். காஞ்சனான்னு ஒரு நடிகை இருந்தாங்க, பிரபலமான நடிகை.
ம்.
அவங்களுக்கு டி நகர்ல ஜிஎன் செட்டி ரோட்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ எட்டு கிரவுண்டோ என்னமோ ஒரு இடம். அந்த இடம் வந்து பெரிய வணிக ரீதியாக இன்னைக்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி உள்ள சொத்து மதிப்பு.
ஆ.
அதை வந்து அவங்க வந்து எத்தனையோ பேர் கேட்டாங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, இது எங்களுக்கு கொடுங்கம்மா எங்களுக்கு கொடுங்கம்மான்னு கேட்டு பார்த்தாங்க. அந்த நடிகை காஞ்சனாட்ட அவங்க முடியாதுன்றாங்க. யாருக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க? திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த அந்த இடத்துல ஒரு திருப்பதி கோயில் உருவாகி பல பக்தர்கள் வந்து அந்த இடத்துல கோயில்ல வந்து நிம்மதி தேடி வந்து வந்துட்டு போறாங்க.
இது வந்து அவங்களுக்கு சந்தோஷம் தருது. ஒரு நடிகை, நல்லா கேட்டுங்க, ஒரு நடிகை அவங்க நினைச்சிருந்தா அந்த நூத்தி ஐம்பது கோடி சொத்து அவங்க வச்சிருந்திருக்கலாம், ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலாம்.
ம்.
ஆனா வேண்டாம், நம்ம இதை வந்து கொடுப்போம், கோயிலுக்கு கொடுப்போம் அப்படின்றாங்கல்ல. ஒருத்தவங்களுக்கு ஆன்மீக தேடல், ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொது பணிகள் செய்யணுங்கிற எண்ணங்கள். ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒருத்தருக்கும் ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா கொடுக்க கொடுக்க ஒரு சந்தோஷம் கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம் வந்து அவங்கள வந்து சுவை அந்த கண்டுட்டாங்கன்னா அந்த சந்தோஷத்துக்காண்டியாவது அவங்க கொடுப்பாங்க.
சார், நீங்க napoleon சார் மருத்துவமனை கட்டுறதை பத்தி பலரும் கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் பண்ணாலும் கூட நீங்க ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க சார் அதை பத்தி.
இல்ல இல்ல, napoleon சார் மருத்துவமனை கட்டுறதை பத்தி, napoleon சாருடைய பையனுடைய திருமணத்தை பத்தி நல்லா கேட்டுங்க. napoleon சாருடைய பையனுடைய திருமணம் அவருடைய பர்சனல் லைஃப். யாருடைய பர்சனல் லைஃப்? தனுஷுங்கிறவருடைய பர்சனல் லைஃப்.
Personal life.
அதுல நம்ம பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா? பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ அவரை நம்ம நேரா பார்த்துருக்கோமா, சந்திச்சிருக்கோமா?
இல்ல.
எப்படிப்பட்டவர்னு நானாவது குழந்தையில பார்த்துருக்கேன்னு சொல்றேன். மற்றவங்க பார்த்துருக்காங்களா? நேர ஏதாவது ஒரு ஒரு napoleon மகன் Dhanush எப்படிப்பட்டவர்னு தெரியுமா?
தெரியாது.
ஸோ சம்பந்தம் இல்லாம ஒருத்தருடைய தனி மனித விமர்சனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பவுமே தப்பு. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, ஒரு தகப்பனா என்னென்ன செய்யணுமோ ஒரு மகனுக்கு அதை தான் அவர் செஞ்சிருக்காரு. இதை வந்து விமர்சனப்படுத்தி அவரை பல விதங்கள்ல வந்து சோசியல் மீடியால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த திருமணம் நடந்தபோது காயப்படுத்திட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் ஒரு தகப்பனா, அதையெல்லாம் ஒரு தாயா பார்க்கும்போது எவ்வளவு வேதனை இருக்கும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க பாருங்க, ஒரு தகப்பன் எப்படி துடிச்சு போவான். மகனுக்காண்டியே எல்லாத்தையுமே விட்டுட்டு துறவரம் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தகப்பன், ஒரு தாய், அவங்க எப்படி துடிச்சு போவாங்க தன்னுடைய மகனை பத்தி தவறான விமர்சனங்களை சொல்லும் போது. அதெல்லாம் தப்புமா, அப்படிலாம் பேசக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம எடுத்து பேசலாம்னு நினைக்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தனிப்பட்ட வாழ்க்கை அதுல நம்ம உள்ளே போகக்கூடாது.
சார் அதுதான் சார் சொல்றேன். அவரை பத்தி ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் வச்ச எல்லாருக்கும் ஒரு சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி பேசியிருந்தீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.